அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, யாருக்கு அரசு வேலை கிடைக்கும், யாருக்கு அரசு வேலை கிடைக்காது அப்படிங்கிறத ரெண்டு உதாரண ஜாதகத்தோட நமது பாரம்பரிய ஜோதிட விதிகள் மூலம் இந்த பதிவில் நம்ம தெளிவா பார்ப்போம். சரி, அதாவது முதல் ஜாதகம், இவங்க வந்து ஒரு பெண். இவங்க வந்து 31/1/1993 காலை 5:25க்கு கரூரில் பிறந்துக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்னம், லக்னத்தை சனி, புதன், சூரியன், 4ல சுக்கிரன், 5ல சந்திரன், 6ல கேது, 7ல செவ்வாய், 10ல குரு, 12ல ராகு. இதுதான் அவருடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தை நான் பார்த்தேன்னா சூரியன் வந்து ஆட்சி பெற்ற சனியோட இணையறாரு. அதே மாதிரி பார்த்தா செவ்வாய் 8ஆம் மாதிரி பார்க்குறாரு. இப்போ அரசு வேலை கிடைக்காத மாதிரி நம்ம சொல்லுவோம். ஆனா இவர் அரசு வேலை வாங்கியிருக்காரு. எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது நம்ம போன வீடியோல போட்டுக்கிறோம் அரசு வேலை கிடைப்பதற்கான கிரக அமைப்பு அப்படின்னு போட்டிருக்கோம். அதே மாதிரி பாருங்க, இவர் ஜாதகத்துல ஒருத்தருக்கு அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னா சூரியனையோ அல்லது சிம்ம வீட்டையோ தனகரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு அல்லது லக்னத்துக்கு தனஸ்தானாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 11ஆம் அதிபதிகள் ஏதோ வகையில் சம்பந்தப்படணும் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இவங்களுக்கு பாருங்க, தனுசு லக்னத்துக்கு தனஸ்தானாதிபதியான சனி கூட சூரியன் இணையறாங்க. ஓகேங்களா? சரி, அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா இணைஞ்சு இந்த லக்னத்துக்கு தர்ம கர்மாதி யோகம் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரு லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைஞ்சிருக்கிறது தர்ம கர்மாதி யோகம். அதுலயே பாருங்க, இந்த லக்னத்துக்கு சூரியனும் புதனும், அதாவது சூரியன் 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி புதன், இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு தனஸ்தான வீட்டில் உட்காந்து குருவோட பார்வை 5ஆம் பார்வையை குருவோட பார்வை வாங்குறாங்க. அப்ப அது நல்ல ஒரு ஒரு கவர்மெண்ட்டை ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் போகணும் அப்படின்னு கான்செப்ட் அப்படியே வந்துடும். சரிங்களா? சரி, நம்ம நினைக்கிற குரு வக்ரம் அடைஞ்சிருக்காருல எப்படி அப்படின்னு சொல்லலாம். ஆனா குரு வக்ரம் அடைஞ்சிருந்தாலும் சந்திர அதிகத்தில் இருக்கிறாங்க. சந்திரனுக்கு 6ல குரு வந்து இருக்காங்க. அதே மாதிரி ஒளி ஒளி சந்திரன் தான். சரிங்களா? அப்ப சந்திர அதிபதி வந்து இந்த லக்னத்துக்கு உச்சம் பெற்று சுக்கிரனோட, அதாவது சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கும் 11க்கும் அதிபதி உச்சம் பெற்று அதோட சுக்கிரனோட பார்வையை வாங்கி அந்த சூரியன் சனியெல்லாம் பார்க்கறனால அவனுக்கு நல்ல ஒரு அரசு சார்ந்த வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது வேலை அமைப்பு வந்துருச்சு. சரிங்களா? சரி, அதுக்கடுத்து இன்னொரு விதி என்ன சொல்றோம், 1, 5, 9 அதிபதி நல்லா இருந்தும் அது கூட தசாபதி நடக்கணும் அப்படின்னு சொல்றோம். மெயினா யோக திசை கண்டிப்பா நடக்கணும் அப்படின்னு. ஏன்னா 10 லட்சம் பேர் எழுதுறான்னா ஒரு 50,000 பேர் வேலை இருக்கிறான்னா அப்புறம் அதுல இருந்து வின் பண்ண ரொம்ப சிரமம் இல்லையா? அப்ப அதிர்ஷ்டங்கிறது கண்டிப்பா இருந்தாகணும். சரிங்களா? இப்ப அந்த அதிர்ஷ்டம் இருக்கான்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? சரி, இப்ப இவங்க வேலை வாங்குனது பாத்தீங்க அப்படின்னா சந்திர திசையில புதன் புத்தியில வேலை வாங்கியிருக்காங்க. சரிங்களா? சரி, இப்ப ஃபர்ஸ்ட் 5ஆம் தேதி எடுத்துக்கோ. 5ல யாரு? ஒளி பிறந்த சந்திரன் வந்து 5ல இருக்கிறார். இந்த லக்னத்துக்கு ஓரளவு ஒளி உள்ள சந்திரன் தான். அவர் 5ல இருக்கிற 5ஆம் இடத்துல நல்லா நல்லா இருக்கிற ஒன்றும் பிரச்சனை. அதுக்கடுத்து 5ஆம் தேதி லக்னத்துக்கு 7ல உட்காந்துருக்காரு. அது ஒரு நல்ல விஷயம். கேந்திரத்துல தான் இருக்காரு. சரிங்களா? சரி, அப்ப 5ஆம் அதிபதி நல்லா இருக்காரு. அதுக்கடுத்து 9ஆம் இடம். 9ஆம் இடம் யாரு? சூரியன். அவரு லக்னத்துக்கு 2ல தனசானம் சேர்ந்து குருவோட பார்வை வாங்குறது ஒரு நல்ல. அப்போ 1, 5, 9 நல்லா இருக்குது. அதே மாதிரி தசா புத்தியும் பாருங்க. சந்திர தசை, சந்திரன் 5ல உட்காந்து, ஆனா லக்னத்துக்கு அட்டமாதிபதி சந்திரன், அது ஒரு விஷயம். அவரு சில விஷயத்த பண்ணாரு. அது நமக்கு தேவையில்லை. நமக்கு வேலை வாய்ப்பு மட்டும் பேசுவோம். சரிங்களா? சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 5ல உட்காந்து ஒளியுள்ள சந்திரன் தான் அப்படி உட்காந்து அந்த திசையே நடக்கு. அதே மாதிரி புதன் புத்தி 10 கூடிய தசா புத்தி குருவோட பார்வை வாங்கி தசை நடத்தினால இவனுக்கு வந்து அந்த புத்தியில இவனுக்கு வந்து வேலை இவனுக்கு கிடைச்சது அப்படிங்கிறதா இந்த ஜாதகத்துல நம்ம தெரிஞ்சுக்கொண்ட விஷயம். சரிங்களா? சரி, அதுக்கடுத்து இன்னொரு ஜாதகத்துக்கு வருவோம். இவர் வந்து நம்ம நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தார். ஒருத்தர் நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல நம்ம நம்ம வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணியிருந்தார். என் ஜாதகத்தை உதாரணம் எடுத்து போடுங்க, நான் அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் 5 வருஷமா வீண் பண்ணிட்டேன். எனக்கு வந்து அரசு வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை நான் கேட்காம நான் வந்து அரசு வேலை அரசு வேலை அலைஞ்சு 5 வருஷம் ஒண்ணுக்கெல்லாம் ஆக்கிட்டேன். எனக்கு உதாரணம் ஜாதகம் நீங்களே போட்டு விடுங்க அப்படி மாதிரி அவர் வாண்டடா கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்காக அவர் ஜாதகம் கையில் எடுத்து. சரிங்களா? சரி, இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 17/6/1998 காலை 5:16க்கு மதுரையில பிறந்திருக்காரு. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னம், லக்னத்துல செவ்வாய், 2ல சூரியன் புதன், 4ல ராகு, 8ல மாந்தி, 10ல கேது சந்திரன், 11ல குரு, 12ல சனி சுக்கிரன். இதான் அவரோட ஜாதகம். நம்ம அரசு கிரகத்துக்கான அது. இதை பார்த்தோம்னா நம்ம சொல்லுவோம் அரசு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு எடுத்தோன்னு சொல்லிடுவோம். ஏன்னா சூரியன் ஆட்சி பெற்ற புதனோட இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி பெற்ற புதனோட இணையிற நல்ல விஷயம் தான். அதுக்கடுத்து சிம்ம வீட்டுல ராகு இருக்கான்னு நம்ம சொல்லுவோம். ஆனா ராகு இருந்தாலும் அவரு ஒளியில சந்திரன் தான், அது பெருசா பாதிக்காது. சரிங்களா? ஒளியில சந்திரன் தான் அப்படிங்கிறனால ராகுல இருந்தாலும் ஒளியில சந்திரன் இருக்கிற ஒரு நல்ல விஷயம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இப்ப இந்த அம்சமெல்லாம் இருக்குது. இவருக்கு பத்தி யோக தசை இருக்கான்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? 5ஆம் அதிபதி ஃபர்ஸ்ட் 5ஆம் அதிபதி கையில் எடுப்போம். 5ஆம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்காரு. ஓகே, நல்ல விஷயம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து 9ஆம் அதிபதி கையில் எடுப்போம். ஏன்னா பாக்கியம், ஒருத்தருக்கு பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா பாக்கியஸ்தானம், உனக்கெல்லாம் இந்த பாக்கியம் இருக்குமாடா அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, இந்த பாக்கியஸ்தானம் வந்து மெயினா கையில் எடுப்போம். இந்த அதிபதி லக்னம் 12 நீசமாறாரு. நீசமாயி செவ்வாயோட தொடர்பு வாங்குறாரு. எப்படின்னா சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. அப்ப செவ்வாய் நீசமாயி, சாரி சனி நீசமாயி லக்னம் 12ல மறைஞ்சு செவ்வாயோட சம்மந்தப்படனால அவருக்கு பாக்கியாதிபதி வீணாயிட்டாங்க. சரிங்களா? அப்ப இவரு சனி திசையில தான் ரொம்ப கஷ்டம், சனி திசையில தான் ரொம்ப இது பண்ணி ரொம்ப அரசு வேலை வேணும் வேணும். ஏன்னா சனி வந்து 3ஆம் முறையா சூரியனை பாக்குறாரு இல்லையா? அப்ப அந்த ஏக்கத்தை கொடுத்து கெடுப்பார் இல்லையா? அப்ப அவரு வேலை அரசு வேலை வாங்கணும்னு சொல்லி 5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காரு. அது ஒண்ணு, அதனால ஒண்ணும் செட் ஆகல. இப்ப அந்த வேலையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஹோட்டல்ல வேலை செய்ய கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல. இதோ ஹோட்டல்ல ஏன்னா புதன் தசை வந்து புதன் ஸ்டார்ட் ஆக போகுது. புதன் ஸ்டார்ட் ஆக போனால் புதன் வந்து பார்த்தீங்கன்னா யோகாதிபதி, அதாவது லக்னத்துக்கு 5 கூடியவருங்கிறதுனால ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறனால அவருக்கு வந்து ஒரு ஹோட்டல் தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படி மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தேன். சரிங்களா? இப்ப லக்னத்துக்கு சனி ஒன்பதாம் அதிபதி நீசமாகி 12ல இருந்து செவ்வாயெல்லாம் தொடர்புகள்னால அவருக்கு வந்து பாக்கியத்தை கெட்டு போயிட்டாரு. அது இல்லாம இவருக்கு ஏழை சனியோட தாக்கம் நடந்துட்டு இருக்குது. அப்படி ஏக்கத்தை கொடுத்து அதை கெடுக்கிறாரு. சரிங்களா? இவர் ஜாதகத்துல ஒன்பதாவது நீசமாயிடுச்சு. சரிங்களா? அப்ப இதே புதன் திசை வந்துச்சுங்க உறுதியா வேலை இருப்பார். ஏன்னா ஐந்தாம் அதிபதி. சரிங்களா? அப்ப ஐந்தாவது 17 வருஷம் நல்லா தான் பண்ணணும் அப்படிங்கிறனால ஏழை சனி நடக்கல அப்படின்னா பெரும்பாலும் இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் திசை வந்துச்சுன்னா கண்டிப்பா வேலையை வாங்கி கொடுத்துருப்பாரு. சரிங்களா? ஆனா இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி திசை அவரை கெடுத்து விட்டுச்சு. சரிங்களா? ஆனா ஏழை சனி முடிஞ்சோன்னா இவருக்கு மறுபடியும் என்ன கேட்டா புதன் திசையில கண்டிப்பா வேலை மறுபடியும் மூவ் பண்ண உறுதியாக கிடைக்க வாய்ப்பு மிக அதிகமா இருக்கு. சரிங்களா? சரி, அது மாதிரி இந்த ஜாதகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி திசை வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இவர் வந்து கெடுத்துருச்சு, பாக்கியாதிபதி திசை கெடுத்துருச்சு அப்படிங்கிறதா அது. சரிங்களா? சரி, இது மாதிரி தான் நம்ம ஒரு ஜாதகத்துல அரசியல் எப்ப கிடைக்கும் எப்ப கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். சரிங்களா? மறுபடியும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அது பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு எந்த பத்தி ஜாதகம் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு ஜாதகம் பத்தி பதிவு பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு நான் போட கண்டிப்பாக காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.